வணக்கம் ஹெட்லைன்ஸ் டிவி சேனல் நேர்களே நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் போகுதுன்னு பார்க்கும்பொழுது ஆண்டு ஆண்டு கிரகமாகிய குரு அஷ்டமத்தில் எட்டுல மறைஞ்சிட்டார் சனி அஞ்சில் இருக்கார் ராகு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்திலும் கேது வந்து பத்தாம் இடத்திலும் இருக்கிறார் ஸோ ராகு கேதுகள் நாலு பத்தில் சனி அஞ்சில் குரு எட்லிங்கிறப்போ கொஞ்சம் ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரங்கள் அவ்வளோ நல்ல ஒரு அமைப்பு இல்லை ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் வந்து ரிச்சகிராசிக்கு கொடுக்குது ஏன்னா அஷ்டமத்தில் போன குரு ஐந்தாம் இடம்ங்கிற குழந்தை பாவம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனிங்கிறப்போ சில உபாதைகள் சில வந்து அந்த குழந்தைகள் விஷயத்தில் பூர்வ பூர்வ பூர்ண அந்த உங்களுடைய நேட்டிவிட்டியில் இருக்கக்கூடிய அமைப்புகள் அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சனியே பார்த்திங்கன்னா செவ்வாயோட பார்வையில் இருக்கும் பொழுது உறவுகள் காதல் பூர்வ புண்ணியம் இது எல்லாமே கொஞ்சம் பாதிக்கப்படும் ஸோ அப்படி இருக்கும் பொழுது விருச்சிக ராசிக்கு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா முதல் ரெண்டு வாரம் கொஞ்சம் பார்த்துதான் இருக்கணும் உறவுகளில் சில பிரச்சனைகள் குழந்தை நிமித்தங்களாக காதல் விஷயத்துல நீங்க என்ன செயல்பட நினைக்கிறீங்களோ அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஏன்னா ராசி அதிபதியே பார்த்தீங்கன்னா சனியின் பார்வை பெற்று விட்டார் ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா செப்டம்பர் மூணாவது வாரம் நாலாவது வாரம் செகண்ட் ஹாஃப்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த சனியின் பார்வையிலேருந்து செவ்வாய் விலகிறார் குரு பார்வை பிரிகிறார் அது அருமையான ஒரு விஷயம் ஸோ முதல் ரெண்டு வாரம் பொறுமையாக இருக்க கூ வேண்டிய அவசியம் வந்து விருச்சகராசிக்கு இருக்குது மாணவர்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன் பண்ணுறக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் சிரமப்படுவாங்க கொஞ்சம் கோபதாவங்கள் இருக்கும் அடமன்சி இருக்கும் புடிவாதங்கள் இருக்கும் ஸோ அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும் ஸோ அந்த பேரண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம நம்ம புஷ் பண்ணும் பொழுது ராசி குழந்தைங்க வந்து அவ்வளோ கோஆபரேட் பண்ண மாட்டாங்க ஏன்னா அவங்களுடைய ராசி அதிபதியே சனியின் ஒரு இருக்கிறனால கொஞ்சம் லேசினஸ்ஸு நேரமாக எழுந்திரிச்சு படிக்கிறது ஸ்ரத்தியாக அவங்க விஷயத்தை பார்த்துக்கிறது நல்ல ஹேபிட்ஸ் கல்டிவேட் பண்ணுறது அது மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் சுணக்கங்கள் வரும் யாருக்கு விருச்சகராசிக்காரர்களுக்கு ஸோ அப்படிங்கிறப்போ கொஞ்சம் பேரண்ட்ஸ் கொஞ்சம் முதல் ரெண்டு வாரம் கொஞ்சம் சாஃப்டாக பொறுமையாக தான் இருக்கணும் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக்கில் பாத்தீங்கன்னா அந்த ராசி அதிபதியோட மாற்றம் வந்து கொஞ்சம் நல்ல புத்தியும் நல்ல ஒழுக்கமும் நம்ம சொன்னால் அதை புரிஞ்சிக்கக்கூடிய அமைப்புகளும் அவங்களுக்கு கொடுப்பாங்க செவ்வாயின் சஞ்சாரம் நல்லா இருக்கு அதே சமயத்துல சூரிய புதன் பாத்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துக்கே வருவது செகண்ட் ஹாஃப்லேருந்து இருந்து அற்புதம் சோ வியாபாரத்தில் இருக்கிறவங்க வேலையில் இருக்கிறவங்க தொழில் பண்ணுறவங்களாம் பாத்தீங்கன்னா செப்டம்பர் பிப்டீன்திலிருந்து செப்டம்பர் தேர்ட்டிக்குள்ள செகண்ட் ஹாஃப் செப்டம்பர் வந்து விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல லாபம் பெறக்கூடிய அமைப்பு இதுவரை நம்ம தொழில் வேலையில் செய்யக்கூடிய முயற்சிக்கு கொஞ்சம் பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே கிடைக்குதுங்க ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல் இரண்டு வாரங்கள் சுமாரான பலன்களும் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் வந்து அருமையான பலன்கள் அதே மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸ்க்கும் பாருங்கள் கொஞ்சம் உடல் உபாதைகள் மன சோர்வுகள் திடீர்னு சில ஏதோ நம்ம விழுந்துடுறது அடிபடுறது அது மாதிரி சில விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வம்பு வழக்குகள் முடிவில்லாமல் இருக்கிறது பங்காளிகள் சண்டை இது எல்லாமே கொஞ்சம் இருக்கக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் சில விஷயங்கள் பெட்டராக வரக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் பெரிய லெவலில் போய் பிரச்சனை முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் சாதாரணமாக முடியக்கூடிய அமைப்புகளாக முடியுது ஸோ அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கரன் பத்தாம் இடத்துக்கு வரும் பொழுது தொழில் மேன்மை தொழிலில் கொஞ்சம் சில டெவலப்மெண்ட்ஸ் வருது கலைத்துறையில் இருக்கிறவங்க டெக்ஸ்டைல் லைனில் இருக்கிறவங்க மீடியா துறை சினிமா லைன் பியூட்டி ஃபேஷன் அது மாதிரி ரிலேட்டடாக இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல மேன்மை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் க்ரோத்து கொஞ்சம் ரெக்கக்னிஷன் ப்ராண்ட் வேல்யூ அது மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வந்து கட்டாயம் இந்த தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் வந்து கண்டிப்பாக உண்டு அதே சமயத்தில் இப்போது இதுவரை மே மாதம் ஜூன் ஜூலை ஆகஸ்ட்ல பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து கிடப்பில் போட்ட மாதிரி எதையுமே நம்மளால் செய்ய முடியல கொஞ்சம் பிரச்சனைகளாக இருக்கிறது வர வேண்டிய பணம் வரல ஒரு இடம் விற்கலான்னு பார்க்குறோம் விற்க முடியல அதே சமயத்தில் கொஞ்சம் ஒரு டி ஒரு கான்ட்ராக்ட் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் அந்த கான்ட்ராக்ட் நடக்க மாட்டேங்குது நம்ம படிக்கக்கூடிய விஷயத்துல அடுத்த லெவல் ஆஃப் நம்ம படிக்கலான்னு பார்க்கறோம் அந்த கோர்ஸ் கிடைக்க மாட்டேங்குதுங்கிற மாதிரி சில அதிருப்திகள் போய் விருச்சகராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் மாதத்தின் இறுதி பகுதியில் கொஞ்சம் சில ஹோப் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்கிறது இது எப்படி இருக்குன்னா கொஞ்சம் நம்ம வந்து என்னென்ன நினைச்சோமோ அது இல்லாமல் வேற விதமான அமைப்புகள் நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு விஷயம் நீங்கள் அப்படி தான் வரணும்னு நினைப்பீங்க ஆனால் அது நடக்காமல் வேற விதமான அமைப்பில் வேற ஒருத்தர் மூலமாக நடந்து அதை ஃபுல்ஃபில் ஆகிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும் அதனால கொஞ்சம் மைண்டு ஓப்பனாக வச்சுக்கோங்க நம்ம பார்த்தீங்கன்னா தான் படம் இது இருந்தாதான் நான் வந்து இது முடிப்பேன் அப்படின்னு நினச்சிக்காமல் கொஞ்சம் ஓப்பன் மைண்டடா எப்படியோ விஷயங்கள் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளா மைண்டை வைக்கும் பொழுது பல ஆப்ஷன்ஸ் நீங்க பார்க்கலாம் ஒரு வழி ஒரு விஷயம் முடியக்கிறக்கு ஒரு வழி இல்லை பல வழி இருக்குதுங்கிறத நம்பணும் நீங்க அந்த பல வழியில நீங்கள் ஓசிக்கும் தான் அந்த காரியத்தை எளிதில் முடிக்க முடியும் இல்லைன்னா ஒரே வழியில போய் முடிக்கணும்னு நினைச்சா முடிகிற அளவுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடையாது ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்க வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்து கொஞ்சம் ஓப்பன் மைண்டடாக இருந்து எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸும் எல்லா விஷயங்களும் எல்லா ஆப்ஷன்ஸும் நீங்கள் பார்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக தேவைப்படுகிறது ஸோ அது மாதிரி நீங்கள் பண்ணும் பொழுது கண்டிப்பாக வந்து விருச்சகராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் இருக்கக்கூடிய சுணக்கமான ஒரு சூழ்நிலையிலிருந்து விடுபட்டு ஈஸியாக நம்ம கொஞ்சம் எல்லா விஷயங்களும் கொஞ்சம் சால்வ் பண்ணிட்டு கொஞ்சம் அடுத்த லெவல் ஆஃப் ஃபினான்ஷியல் பெட்டர்மெண்ட் கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிறது வந்து கொஞ்சம் பெற்று விட்டோம் ஓரளவுக்கு நம்ம வந்து நம்ம நினச்சத பிளான் பண்ணதை வேற வழியில வேற மாதிரி நம்ம ஓரளவுக்கு அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் இருக்கு அதே சமயத்தில் திருமணஸ்தானம் அதாவது உங்களுடைய நீ யாரை வந்து காதல் விஷயம் பண்றவங்க பார்த்தீங்கன்னா பண்றவங்க காதல் பண்றவங்களுக்குலாம் ஓரளவுக்கு சுமூகமா நடக்கக்கூடிய அமைப்புகளும் மாதத்தின் இறுதி பகுதியில் உண்டு திருமணமாக முடியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே சமயத்துல ஓரளவுக்கு நம்ம டெக்னிக்கல் ஐடி சாஃப்ட்வேர் துறையில் இருக்கிறோம் நமக்கு வேணுங்கிற ப்ராஜெக்ட் இல்லாமல் நம்ம பெஞ்சில் இருக்கோம் நம்ம வந்து கொஞ்சம் கரெக்டான ப்ராஜெக்ட் கிடைக்கலைங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதே சமயத்தில் ரியல் எஸ்டேட் கேட்டரிங் மெடிக்கல் பார்மசி அது மாதிரி லைன்ல இருக்கோம் இன்சூரன்ஸ் செக்டார் அது மாதிரி லைன் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து விருச்சகராசிக்காரர்களுக்கு உண்டு ஸோ மாதத்தின் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையை செவ்வாய்க்கு வரும்பொழுது நீங்கள் நடத்த விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொற்காலமாக இருக்கிறது வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் வெளி மாநிலம் ட்ராவல் திடீர்னு கொடுக்கும் ஸோ எப்போ இருந்தாலும் கிளம்புறக்கோ போகிறதுக்கோ ரெடியாக இருங்க இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் அது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டுருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு கான்டாக்ட் கிளிக் ஆகி பண்ண முடியும் ஆனால் நீங்க வந்து அந்த எல்சி அது மாதிரி முறையில வந்து கேரண்டி மணி தான் நீங்க பண்ணணும் நம்ம ஒரு டேர்ன் ஓவராவது ஒரு புது வாய்ப்பு வருதுன்ட்டு அவசரப்பட்டு நீங்க பேக்ரவுண்ட் செக் பண்ணாம நீங்க வந்து அவங்களுடைய சரக்கு நீங்க அனுப்புகிறப்போ பேமெண்ட்டில் வந்து கொஞ்சம் பிரச்சனை கூடிய அமைப்பு இருக்கு ஏன்னா விருச்சகராசிக்கு குரு வந்து எட்டுல இருக்காருங்கிறது மறந்துட கூடாது அதே சமயத்துல சனி ஐந்தில் இருக்கார் ராகு கேதுகள் நாலு பத்தில் இருக்காங்க அப்படிங்கிறப்ப தொழிலில் வந்து கொஞ்சம் கலக்கங்கள் கொடுக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா பிளான் பண்ணி ஏதோ ஒன்று நல்ல டெஸ்பரேட்டாக இருக்கிறீங்கிறதுக்காக ஏதோ ஒன்று பண்ணணுங்கிறதுக்காக போய் ஒரு புது சிக்கலில் போய் மாட்டிக்காமல் ஓரளவுக்கு பொறுமையாக இருந்து செய்யும் பொழுது ஒரு நல்ல விஷயங்கள் அதாவது நம்ம கொஞ்சம் லேட்டானாலும் ஓரளவுக்கு முடிந்து விட்டது அப்படிங்கிற மாறு அமைப்புகள் வந்து லேட்டர் இந்த மந்த் என்று சொல்லப்படுகிற அந்த செப்டம்பர் மாதம் ஃபிஃப்டீன்த்துக்கு அப்புறம் வரக்கூடிய பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடியதில் கொஞ்சம் ஹோப்பும் சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடந்து வர வேண்டிய விஷயங்கள் கொஞ்சம் சிறப்பாக நடந்து மாணவர்களாக இருந்தாலும் சரி இளைய வயதினர்களாக இருந்தாலும் சரி குடும்பத்த இல்ல தரசிகளாக இருந்தாலும் சரி கொஞ்சம் சுமூகமான ஒரு சூழ்நிலையும் நம்ம என்ன ஒரு உறவுகளை எதிர்பார்த்துட்டு இருந்தோமோ எந்த டிஸ்டர்பன்ஸ் நமக்கு பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்ததோ அது கொஞ்சம் சற்று விலகி ஓரளவுக்கு நல்ல தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குறிப்பாக சொல்லணும்னா செகண்ட் அண்ட் தேர்ட் வீக் அப்புறம் அதாவது கடைசி ஆஃப் என்று சொல்லப்படுகிற செகண்ட் ஆஃப் என்று சொல்லப்படுகிற தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் ஆஃப் செப்டம்பர் வந்து நல்லபடியாக நல்ல விதத்தில் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் விருச்சகராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாதம் இப்போ பார்த்தீங்கன்னா இதுவரை பார்த்தது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எந்த தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது எந்த லக்னத்தில் பிறந்தீங்க அந்த லக்னாதிபதி எப்படி இருக்குது திக்பலம் எப்படி இருக்குது ஸ்தானபலம் எப்படி இருக்குது திரிக்பலம் எப்படி இருக்குது அந்த லக்னத்துக்கு ஏற்றமா ஏற்றவாறு ஒரு சாதகமான தசா புக்திகள் கொண்டிருக்கிறதா அல்லது வரக்கூடாத தசா போய் போய்கொண்டிருக்கிறதா புக்திநாதன் எப்படி இருக்கிறார் புக்திநாதனுக்கும் தசநாதனுக்கும் உள்ள தொடர்பு என்ன ஆறு எட்டு காம்பினேஷன் இருக்கா அல்லது கேந்திரத்துல இருக்கா தசநாதனும் புக்திநாதனும் கேந்திரத்துல இருக்கா அது தசநாதனுக்கு பன்னெண்டாம் இடத்துல புக்திநாதன் இருக்காரா இதெல்லாம் வைத்துதான் துல்லியமான பலன்கள் வந்து நம்ம பேசின அந்த கோச்சார அமைப்பு குரு பயிற்சி சனிப்பெயர்ச்சி ராகு பயிற்சி அப்புறம் மாத கிரகத்தின் பயிற்சி செப்டம்பர் மாத பலன் பார்த்தோம் இல்லைங்களா அந்த பயிற்சி பலனையும் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய அந்த துல்லியமான தசாபக்திகளும் உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊரை வைத்து நம்ம சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது உண்மே நெக்ஸ்ட் வரக்கூடிய காலகட்டம் அடுத்து வரக்கூடிய ஷாட்டம் மூன்று மாதம் ஆறு மாதம் எப்படி இருக்க போகிறது அடுத்து வரக்கூடிய இரண்டு வருடம் நாலு வருடம் ஆறு வருடம் எப்படி இருக்க போகிறது அடுத்து வரக்கூடிய தசாபக்திகள் எப்படி இருக்குது இப்போ கேட்கக்கூடிய கேள்விக்கு என்ன பதில் கொடுக்குது சாதகமான ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்கலாமா அல்லது கொஞ்சம் டிலே இன் கம் எதிர்பார்க்கலாமா அல்லது உடனே நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்குதுங்கிறது எதிர்பார்க்கலாமாங்கிறது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை துல்லியமாக ஆராய்ந்து இப்போ நம்ம பேசின அந்த பேர்சி பலனையும் கோச்சார பலனையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்களை எடுத்து அது மூலமாக நீங்கள் வாழ்க்கை முடிவுகளை எடுத்து இந்த சயின்டிஃபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜி முறை முறையாக முறை மூலமாக நல்ல ஒரு பலனையை நீங்கள் அனுபவித்து வெற்றி பெற முடியும் என்று இந்த வீடியோவில் கேட்டுக்கொள்கிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்